ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு பக்கத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மலைக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கிற மலை பார்த்தீங்கன்னா திருநீர்மலைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் காண கிடைக்காத 4 பெருமாள்கள் இந்த இடத்துல அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 108 வைணவ திவ்ய தேசத்தில் 61வது திவ்ய தேசமாக இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் பார்த்தீங்கன்னா இங்கே மங்களாசாசனம் பாடியிருக்காங்க. இன்னைக்கு இந்த கோவிலை தரிசனம் பண்ண போகிறோம். அற்புதமான பெருமாள் 4 வடிவம் கொண்ட பெருமாள் இங்கே அமைஞ்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா நின்றார், அமர்ந்தார், கிடந்தார், நடந்தார்னு சொல்லிட்டு 4 பெருமாள் இந்த ஒரே திவ்ய தேசத்தில் நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்திலே நீர்வண்ண பெருமாள்னு சொல்லிட்டு நின்ற கோலத்தில் அமைஞ்சிருக்காரு. மலைக்கு மேலே அமர்ந்த கோலத்தில் நரசிம்ம பெருமாள், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் படுத்த கோலத்தில் அமைஞ்சிருக்காரு. நடந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா உலகளந்த பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம போய் கோவில் ஓப்பன் பண்ண உடனே நம்ம 300 படிக்கட்டு அமைஞ்சிருக்கு, மேலே போய் தரிசனம் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு மிகப்பெரிய குளம். ஆனால் குளத்துல வந்து தண்ணி இல்லை.
2000 வருடம் பழமைமிக்க இங்கே இருக்கிற திருநீர்மலையில் பார்த்திங்கன்னா 4 விதமான ரூபம் கொண்ட பெருமாளை நம்ம தரிசிக்கலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் 61வது திவ்ய தேசமாக அழைக்கப்படுது. இங்கே இருக்கிற பெருமாளுக்கு பார்த்திங்கன்னா திருமங்கையாழ்வாரும் பூதத்தாழ்வாரும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில். இங்கே இருக்கிற திருநீர்மலையில் 4 வித பெருமாள்கள் பார்த்திங்கன்னா நின்றார், அமர்ந்தார், கிடந்தார், நடந்தாருன்னு சொல்லிட்டு 4 ரூபங்கள் கொண்ட பெருமாள் அமைந்திருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு காட்சி நம்ம எந்த கோவில்லையும் காண கிடைக்காத ஒரு காட்சியாக இங்கே இருக்கிற திருநீர்மலையில் அமைஞ்சிருக்கு. மலைக்கு அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா நீர்வண்ண பெருமாள் நின்ற கோலத்திலையும், மலைக்கு மேலே ஸ்ரீரங்க பெருமாள் சயன கோலத்திலும், பால நரசிம்மர் அமர்ந்த கோலத்திலும், திருவிக்கிரமர் உலகளந்த பெருமாள் நடந்த கோலத்திலும் இங்கே வந்து நம்மளுக்கு காட்சியளிக்கிறாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்போடு இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவிலில் இன்னொரு சிறப்பு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வடிவில் பால நரசிம்மர் சாந்த வடிவில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இதுவும் இந்த கோவிலோட ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி நம்ம காட்சி வேற எங்கேயும் காண முடியாது. இங்கே இருக்கிற மலைக்கோவிலுக்கு திருநீர்மலைன்னு சொல்லிட்டு ஏன் பெயர் அமைஞ்சது, இங்கே வந்து பெருமாள் அமர்ந்த வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். கீழே இருக்கிற நீர்வண்ண பெருமாள் பார்த்தீங்கன்னா திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு பெருமாள் கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த வழியாக வரும்போது இங்கே இருக்கிற திருநீர்மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற பெருமாளையும் மலைக்கு மேலே இருக்கிற பெருமாளை தரிசிக்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மலையை சுற்றி அதிகமாக நீர் நிரம்பி இருந்தது. அவரால் பெருமாளை தரிசிக்க முடியல. அதனால் எதிர்த்தாப்பில் இருக்கிற மலையில் ஒரு 3 நாள் தங்கி இங்கே இருக்கிற இந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற தண்ணி எல்லாம் வத்தின பிறகு இங்கே இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணியிருக்காரு. தண்ணி எல்லாம் வத்தி போகிற வரைக்கும் காத்துட்டு இருந்து பெருமாளை தரிசனம் பண்ணதால பெருமாள் திருப்தி அடைந்து திருமங்கையாழ்வாருக்கு நின்ற கோலத்தில் நீர் வண்ண பெருமாளாக காட்சி அளிச்சிருக்காரு. அதனால தான் மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற இந்த பெருமாளுக்கு நீர் வண்ண பெருமாளுன்னு சொல்லிட்டு பேர் அழைக்கப்படுது. இன்னொரு வரலாறு எது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமாயண கதையை எழுதின வால்மீகி முனிவர் பார்த்திங்கன்னா ராமரை திருமண கோலத்தில் தரிசிக்கணும்னு சொல்லிட்டு பெருமாளை வேண்டி தவம் இருக்காரு. பெருமாள் வால்மீகியோட தவத்துக்கு இணங்க இங்கே இருக்கிற கோவிலில் தான் வால்மீகிக்கு ராமர், சீதை, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் சொல்லிட்டு திருமண கோலத்தில் வால்மீகிக்கு ராமர் காட்சி அளிச்சிருக்காங்க.
மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா நீர்வண்ண பெருமாள், ராமர் சன்னதி, அனிமா மலர் மங்கை தாயாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற திருநீர்மலைக்கு வந்து பெருமாளை தரிசனம் பண்ணால் ஸ்ரீரங்கம், திருவெங்கடம், திருவாரூர், திருக்கோவிலூர், திருக்குழந்தாய், திருநெறியூர் இத்தனை கோவிலோட பெருமாளை தரிசிக்கிற பலன் இந்த ஒரே கோவிலில் நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. தொண்டைமான் சக்கரவர்த்தி, வால்முகி முனிவர், பெருங்கை முனிவர், மார்க்கண்டேயர் முனிவருக்கு இங்கே இருக்கிற பெருமாள்கள் காட்சியளித்ததாக சொல்லப்படுது. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாத பெருமாள் அமைஞ்சிருக்காரு. அவர் இங்கே வந்து காட்சியளித்த ஒரு வரலாறு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருங்கை முனிவரும் மார்க்கண்டேயர் முனிவரும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஸ்ரீரங்கத்துக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இந்த இடத்துல ஸ்ரீரங்க பெருமாள் சயன கோலத்தில் அமைந்திருக்காரு. அந்த மாதிரி இந்த இடத்துல நம்மளுக்கு தரிசனம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு விரும்புகிறாங்க. பெருமாளை வேண்டி தவமும் இருக்காங்க இந்த இடத்துல. அவங்க ரெண்டு பேர் தவத்துக்கு இணங்க பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட சயன கோலத்தில் அமைந்திருக்கிற பெருமாள் இங்கே அதே மாதிரி ஸ்ரீரங்க பெருமாள் எப்படி அமைந்திருக்காரோ அதே மாதிரி அதே கோலத்தில் இங்கே இருக்கிற திருநீர் மலையில் பிறங்கை முனிவருக்கும் மார்க்கண்டேயர் முனிவருக்கும் காட்சியளித்திருக்காரு. நாம் மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற நீர்வண்ண பெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ 300 படிக்கட்டு ஏறி போய் மலைக்கு மேலே இருக்கிற 3 வடிவங்கள் கொண்ட பெருமாளை தரிசிக்கலாம். மலைக்கு போகிற படிக்கட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 4 தூண் கொண்ட மண்டபம் அமைஞ்சிருக்கு. படிக்கட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரங்கநாத பெருமாள், நரசிம்ம பெருமாள், உலகளந்த பெருமாள் ரெண்டு பக்கமும் துவார பாலகர்கள் அமைஞ்சிருக்காங்க. இவங்கள வழிபட்டுட்டு நம்ம படியேற ஆரம்பிப்போம்.
300 படிக்கட்டு. படி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாமம் வேண்டுதலுக்காக வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு படியும் நாமம் போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அனுமர் சன்னதி அமைஞ்சிருக்கு.
இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறாங்க படிக்கட்டு. காடு மாதிரி இருக்குது. இப்படிதான் இருக்குமாப்பா காடு? அலங்காரம் பண்றாங்களோ?
அனுமான் சன்னதி பார்த்தீங்கன்னா வந்து உள்ள சுவாமி தெரில, ஸ்க்ரீன் போட்டு மூடிட்டு இருக்காங்க. திரும்பி நம்ம மேலே மலையேற ஆரம்பிப்போம்.
படி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வேண்டிக்கிட்டு நாமும் குங்குமஞ்சான்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்காங்க.
அம்மா என்ன இது எடுத்து விளையாடுன்னு சொல்றாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மணவாள மாமுனிகள் அவருடைய இங்கே வந்து படம் வச்சுருக்காங்க. படி ஏற ஆரம்பிப்போம். நம்ம வெயிலோ மழையிலையோ அந்த மலைக்கு ஏறும்போது நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா மேலே இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நிழல் கூட மாதிரி போட்டிருக்காங்க.
46,
ஒரு சின்ன மலை தான் இது.
7,
300 படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தூரத்தில் இங்கே ஒரு படம் ராமானுஜர்.
59, 60, 61, 62, 64, 6, 68, 7,
இங்கே பார்த்தீங்கன்னா ரங்கநாத பெருமாள்,
90,
ரங்கநாதர் சூரியபிரபை.
ரங்கநாத பெருமாள் சூரிய பிரபை திருநீர்மலை.
140 இதோட யாருது கரெக்டாக பார்க்கலாமா?
105. எப்படி தான் கரெக்டாக வராது.
ஏன்
கீழேருந்து நின்று வரியா இல்லை இப்போ தான்?
கோடம்பாக்கமா 30 கிலோமீட்டர் போகணும்.
140 இதோட.
அடுத்தது
டேரெக்டாக ட்ரெயின் இருக்குது, டேரெக்டாக போய்
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாத பெருமாள் கருட சேவை.
48, 50.
இங்கே அடுத்தது அனிமா மலர் மங்கை தாயார் சமயத்து ஸ்ரீ
நீர்வண்ண பெருமாள்.
நீர்வண்ண பெருமாள். நீர்வண்ண பெருமாள் கீழே வந்து பார்த்தோம்ல, தாயாரோட பெருமாள் நீர்வண்ண பெருமாள். கோயில்கிட்ட வந்துட்டோம். அடுத்தது இங்கே ரங்கநாயகி தாயார், ஸ்ரீரங்கநாதர் பெருமாள், ஆண்டாள்.
கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பலிபீடம், கொடிமரமும் கருடர் சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது நரசிம்மர், ரங்கநாதர், உலகளந்த பெருமாள் கருவறை அமைஞ்சிருக்கு.
ஆதிசேஷன் சன்னதி.
எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க.
குஞ்சுங்களாமே குஞ்சு
ரொம்ப அற்புதமான ஒரு சின்ன மலை தான். இந்த மலையோட பெயர் நான் சொன்ன மாதிரி திருநீர் மலைன்னு சொல்லிட்டு
இல்ல பெட்டாயில்
நீ நல்லா நடிக்கிற.
சென்னைக்கு அருகிலே இந்த மாதிரி ஒரு அற்புதமான மலைக்கு மேலே பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தாம்பரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இங்கே இருக்கிற பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா 108 வைணவ திவ்ய தேசத்தில் 61வது திவ்ய தேசமாக இங்கே அமைஞ்சிருக்காங்க பெருமாள். கீழே பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்திலே நீர்வண்ண பெருமாள் அமைஞ்சிருக்காரு நின்ற கோலத்தில். இங்கே வந்து மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலம், கிடந்த கோலம், நடந்த கோலம்னு சொல்லிட்டு 3 கோலம் கொண்டு நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு பெருமாள். அமர்ந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாள் அமைஞ்சிருக்காரு. கிடந்த கோலத்தில் ஸ்ரீரங்க பெருமாள், நடந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உலகளந்த பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான தரிசனம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து திருப்பணி செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படியோ இன்னொரு 5 மாதம் 6 மாதம் ஆகுமா முடியறதுக்கு. அது வரைக்கும் நம்மளால் கருவறையில் இருக்கிற பெருமாளை தரிசிக்க முடியாது. அதுக்காக பதில் பார்த்தீங்கன்னா உற்சவர் மூர்த்தியான அந்த சிலைகளை வந்து ஃப்ரண்ட்லேயே வச்சு பூஜை செய்கிறாங்க. நம்ம வந்து உற்சவர் மூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். நம்மளால் வந்து உள்ளே வந்து நம்மளால் சுவாமியை பார்க்க முடியாது. நம்ம எந்த கோவில்லையும் நம்ம எந்த இடத்துலையும் எந்த மாதிரி தரிசிச்சுக்க மாட்டோம். 4 வடிவங்கள் கொண்ட பெருமாள் ஒரே தேசம், திவ்ய தேசம், 108 திவ்ய தேசத்தில் 4 பெருமாளும் ஒரே இடத்துல நம்ம தரிசனம் பண்ணுறோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. நம்ம வந்து இன்னும் ஒரு 5-6 மாதம் கழித்து நம்ம வந்து பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம்லாம் நடந்துட்டு உள்ளே நம்ம கருவறையில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கருவறையில் சுவாமியை பார்க்கணுன்றதுக்காக நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5 மாதம் கழித்து வந்தால் நம்ம இந்த கோவில் திருப்பணியெல்லாம் முடிஞ்சிட்டு கோவிலெலாம் ஓப்பன் ஆகிட்ருக்கும். அப்போ வந்தீங்கன்னா ரொம்ப திருப்தியாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்மளால் தரிசிக்க முடியல. இருந்தாலும் இது வந்து ரொம்ப பழமையான கோவில், 2000 வருடம் பழமையான கோவில். இந்த கோவிலோட சிறப்பையும் அந்த கோவிலோட வரலாறையும் நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். அவ்வளோ அற்புதமான புனிதமான மலைக்கு மேலே அமைந்திருக்காங்க பெருமாள். இன்னைக்கு இந்த வீடியோவில் சென்னைக்கு மிக அருகில் தாம்பரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இங்கே இருக்கிற திருநீர் மலைக்கு மேலே 4 வடிவங்கள் கொண்ட பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கோவில், பழமையான கோவில். நீங்களும் கண்டிப்பாக இங்கே இருக்கிற பெருமாளை கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.